இந்த இனிய வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்து தலைமை ஏற்று கொடுத்து இன்ன வரைக்கும் சர்வீஸ் ஆற்றி கொடுத்து என்னுடைய புக்கு புடுங்கலாம் சமாளித்து உட்காந்து தூக்கத்தையும் மறந்து உட்காந்த இடத்துலயே ஒருத்தர் உட்கார வைக்க பெரிய தண்டனை அப்படின்னு எங்கள் பாலா சார் வந்து எனக்காக உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு என்னை சார்ந்திருந்த அனைத்து நல்ல உனக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இத்துடன் எங்களது சபைகளில் உறுதியான ஒரு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்வதற்கு முன்பாக எங்களுக்கு மென்மேலும் பாலா சார் ஐயா ஒரு வரி செய்தியை மட்டும் கொடுத்துக்கொண்டு அன்னை சூடத்தை வார்த்தை கொண்டு வாழ்த்து வருமாறு அழைத்து நான் அவரிடமிருந்து ஆசி பெற்று இன்றிலிருந்து இந்த ஜோட நலத்தை இயங்குறதுக்கு அவருடைய ஆசி பெற்றுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலேருந்து இருக்கேன், தொடர்ந்து இருக்கு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ இந்த கொடுக்கறது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி கள்ளர் பிராண்டுன்னு சொல்லிட்டேன் நான் ஏற்கனவே. உள்ளத்தை கொள்ளை கொண்டவர்னு, உள்ளத்தை கொள்ளை கொண்டதுனால தான் நம்ம இவ்வளோ நேரம் இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ அவர் வந்து கண்டிப்பா நம்மளுடைய உள்ளத்தை மட்டும் கொள்ளை கொள்ளாமல் மக்களுடைய உள்ளத்தையும் கொள்ளை கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ப்ராப்பராக சர்வீஸ் மோட்டிவ்ல செஞ்சு, அதே நேரத்தில் இவரும் வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அவர் பிஸியா இருக்காரு இல்லை. ஸோ அவர் வந்து நம்மளுடைய உள்ளத்தை மட்டும் கொள்ளை கொள்ளவில்லை, மக்கள் மனதையும் கண்டிப்பாக கொள்ளை கொள்வார். சாத்தூர்ல வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆரம்பித்து ஐயா சொன்ன மாதிரி உலகம் முழுக்கும் இது கண்டிப்பாக பரவும், அதில் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலை நைட்டு கூட ஆஸ்திரேலியாவிலேருந்து மெசேஜ் வந்திருக்கு, கண்டம் விட்டு கண்டம் தாவி இருக்கார். என்ன இது நம்ம ஏசியா கண்டத்திலேருந்து ஆஸ்திரேலியா கண்டத்துக்கு வந்து இருக்குது. ஒரு கண்டம் விட்டு கண்டம் நியூஸ் வர்றது it's a காலரை தூக்கி விட்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது கண்டிப்பாக. ஸோ அப்பேற்பட்டவர் வந்து கண்டிப்பாக இந்த 6 கண்டங்கள் இருக்குது நம்ம உலகத்தில், 6 கண்டத்தையும் அசத்தக்கூடிய ஒரு வல்லமை இந்த அன்னை ஜோதிடம் பெற்று அன்னை சக்திவேல் வந்து சிறப்பாக திகழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வைகுண்டநாதர் வைகுண்டபதி அப்படின்னாரு. ஸோ இந்த வைகுண்டநாதர் அருள் வந்து ரொம்ப பேரின்ப நிலையில இருக்காருன்னாரு. அவர் சொல்லும்போது கேட்டான், அவர் வந்து ஆனந்த கூத்தோடு இருக்கார். அதில் வந்து அம்பாள்களை தன்னுடன் இணைத்திருக்கிறார், ஆனால் பார்த்தால் தெரியாது, சுவாமி மட்டும்தான் தெரியும் அந்த இடத்துல அப்படின்றார். ஸோ அந்த அளவுக்கு பேரின்ப நிலையில அடைந்திருக்கார். ஸோ இவரும் பேரின்ப நிலை பெற்று மக்களையும் பேரின்ப நிலை பெற்று நம்மளையும் இந்த சகாக்களையும் நம்மளையும் பேரின்ப நிலையை பெற்று ஜோதிடத்தை மேன்மேலும் தொடர்ந்து வளர்க்க வேண்டும் என வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்த்துக்கள், சிறப்பாக இருக்கும்.
அதற்கு இது வரைக்கும் எனக்காக மேனேஜ்மெண்ட் பார்த்து நிர்வாகம் பார்த்து கொண்டு என்னை சிறப்புற செய்து விட்ட சார் தம்பி பாலு அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். பாலு வாங்க வாங்க. ஐயா வந்து கொண்டாடுது. ஏன்னா உழைத்தவருக்கு வீண் போகக்கூடாது. மேனேஜ்மெண்ட்ல இருக்க வாங்க ஒரு செகண்ட்.
<laughs>
வெகு வெகு தொலைவில் இருந்து வந்து டூ வீலர் வந்துருக்காரு எங்க ஊர்ல இருந்து. டூ வீலர் எனக்காக. நீ உள்ள
இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து
நீ போன்
பாலுன்னு பேர் வச்சிருந்தா இன்னும் நிறைய பேர் நாங்கள் அனுப்ப ஈஸியாக வாங்கிடுவோம். ஏன்னா நானும் அதான் ரெண்டு பேர் தான் வச்சிருக்கேன். வாழ்த்துக்கள். போட்டல.
இந்த பக்கம் வந்துருங்க.
கை நில்லுங்க. சரக்கு அடிக்கிறாங்க கேட்க மாட்டேங்குது.
சார், நான் சரக்கு அடிக்கிறதில்ல சார். சும்மாவே என்ன டுபா சொல்றாரு சார்.
அடுத்ததாக ஹரே ராமா கிருஷ்ணா இயக்கத்தில் இயங்கிக் கொண்டு அரசு பேருந்துகளுக்கு நடத்துனராக இருந்து கொண்டு அதே மாதிரி ராமநவமி கிருஷ்ணநவமி என்ற இடத்துல எல்லாம் சிறப்பான அன்னதானம் பண்ணிக்கொண்டு 200 பேர் 300 பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கொண்டு கேட்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டு வாழ்க்கையில யாராவது தோல்வியுற்றவருக்கு இருந்தா என்ன தொழில் பண்ண போற, என்ன செய்யணும், உனக்கு எவ்வளவு வேணும், இந்த தையல் மிஷின் வச்சுக்கோ, இந்த இதை வச்சுக்கோ, இந்த அயர் பாக்ஸ் வச்சுக்கோ அப்படின்னு ஒவ்வொரு தொழில் அவருடைய வேலை பார்க்கக்கூடிய கருவிகள்லாம் வாங்கி கொடுத்து ஊக்கப்படுத்திட்டு வந்திருக்காங்க. நிறைய விதவைகளுக்கு உண்டானவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் ஆள் இல்லாத சமயத்துல வழியை போய் கேட்டு என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டு கொடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஓசை இல்லாம உதவி செய்யறது பெரிய விஷயம். அதுவும் பக்தி மார்க்கத்தில் செய்யறது அதை விட பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இயக்கத்துக்கு தம்பி மாரிமுத்த மேடைக்கு வந்து இந்த பொன்னாடையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா பாலாசார் ஐயா வந்து சிறப்பு செய்யுமாறு வேண்டிக்கிறேன். என்னோட நம்மளாம் எங்க இருக்கோம்? அடுத்த கட்டமாக காத்தாயி ஜோடம் அவர்கள் வந்து எனக்காக நான் பேசினதெல்லாம் திதிகளை பற்றி பேசியிருக்கேன். எனக்காக ஷூட் பண்ணி அவர் வீட்டில் தங்க வச்சு அந்த விஷயங்கள் நிறைய திதிகள் பேசியிருக்கேன். திதிகளை புதுமையாக பேசினேன், ரீச் பண்ணி கொடுத்து அதில் வியூவர்ஸ் வர வச்சு அந்த வியூவர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி என்னை கேட்டு எனக்கு சந்தோஷப்படுத்தின விதம் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி ஒரு புதுமையாக திதிகளை நீங்கள் சொல்ல முடியுமா? எல்லாரும் திதிகளை சொல்லி பயம் காட்டாங்க, நீங்கள் திதிகளை சொல்லி என்கரேஜ் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா இருக்கு. இன்னைக்கு திதிகளை பேச வச்சு அவர் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் உரையாட வச்சு எனக்கு பேட்டி எடுத்து எனக்கு பேச வச்சு அவரோட யூடியூப் சேனல்ல போட்டு என்னை அழகு பார்த்தவருக்கு நல்லுள்ளம் கொண்ட ஐயா நம்ம ரவி அவர்களை மேடைக்கு வந்து இந்த பொன்னாடையை பாலாசார் ஐயா கையால் வந்து பெற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறேன்.
சிறப்பிலும் சிறப்பு. இன்னைக்கு ஐயா கையால் நான் ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி நீங்கள் எல்லாரும் ஐயா கையில பெற்றுட்டீங்க. சோடக்கலைக்கு உண்டான என்ன ஒரு ஹெல்ப்னாலும் ஐயாட்ட கேட்டுக்கலாம். எந்த மாதிரி ஹெல்ப்னு அதையும் பார்த்துக்கோங்க. அதை தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. வேலூர் மீட்டிங் நடக்குதா, மீட்டிங் சம்மந்தப்பட்டதா, சோட சம்மந்தப்பட்டதா, கட்டண வகுப்பு உள்ளதை எதையாவது ஒன்று கேட்டுக்கோங்க. ஆனால் தப்பு இல்லை. அதே காரணமாக வச்சு ராத்திரி 9 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணிடாதீங்க. ஆமாம், உதவிகளை கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் வளர்ச்சிக்காக இருந்தால் மட்டும் கேளுங்க. நன்றி.
யார் வேணாலும் வேலூர் மீட்டிங்ல பேசணும்னு நினைச்சா எல்லாரும் வரலாம். ரொம்ப ஆரம்ப நிலை பள்ளி மாணவர்கள் முதல் கொண்டு பெரிய ஜாதித ஜாம்பவான்களுக்கும் எல்லாருக்குமே ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். நம்ம இதில் எல்லாருக்கும் ஒரு இது மாதிரி சொல்ற மாதிரி ஒரு துண்டு தான் போடுவோம். நிறைய சிறப்புக்கெல்லாம் கேடயம் கிடையம்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்போ கொடுத்ததும் இல்லை. அதனால தான் அது எங்கள் அசோசியேஷன் வந்து தொடர்ந்து ஓடிட்டு இருக்கு. 2007 பதிவு பண்ணியிருக்கு, 2003லேருந்து நடந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
பேசலாமா? அப்புறம் அடுத்த நாள் வருவாங்க.
தம்பி.